வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Pavithra இன்ஸ்டாகிராமில் வந்து என்கிட்ட கொஸ்டின்லாம் கேளுங்க, உங்களுக்கு என்னென்ன தோணுதோ கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் நிறைய பேர் anshitha பற்றிலாம் கேட்டிருந்தாங்க. anshitha பற்றி அவங்க ஆன்சர் பண்ணியிருக்காங்க. முத்து, Raayan அண்டு நம்ம ராணாவை பற்றிலாம் நிறையா அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு லைக் போட்டுக்கோங்க. ஸோ கொஸ்டின் கேட்குறாங்க Pavithra அவங்கள்ட்ட. ஸோ உங்களுக்கு வந்து பிபியில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க வந்து பயங்கர எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ என்னை பற்றி நிறையா நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னை சுற்றி இருக்கிறவங்கள பற்றியும் அதிகமாக நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். லைஃப்பில் வந்து எத்தனை வயசானாலும் என் லைஃப்பில் ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு எது வேணாலும் சாதிக்கலாம்டா, எதை வேணாலும் சமாளிச்சுக்கிறலாம்டா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கு பிக் பாஸ் ஹவுஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் Raayan சவுண்டை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. எங்களுக்கு எனக்கும் வந்து ராயனுக்கும் சவுண்டுக்கும் ஒரு பாண்டிங் வந்து ஆஃப்டர் செவன்ட்டி டேஸ்க்கு அப்புறம் தான் வந்தது. ஸோ சவுண்டு வந்து ஒரு யூனிக்கான கேரக்டர், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நான் யார் சொன்னால் எது சொன்னாலும் நான் இப்படி தான்டா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ Raayan வந்து எனக்கு ஒரு தம்பி மாதிரி. ஸோ உள்ளே வந்து ஒரு தம்பிக்கு எப்படி நம்ம எண்ணெயெல்லாம் தேய்ச்சி விட்டு எவ்வளோ அட்வைஸ்லாம் பண்ணிகிட்டு இருப்போமோ அதே மாதிரி தான் Raayan எனக்கு. ஸோ வெளியும் அப்படி தான், உள்ளேயும் அப்படி தான். ஸோ Raayan வந்து எனக்கு ஒரு நல்லா தம்பி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, ராணவை பற்றி சொல்லுங்கள், கொஞ்சம் சொல்லுங்கள், ராணவனா பற்றி கொஞ்சம் நல்லது சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டாங்க. அது என்ன கொஞ்சம் நல்லது ராணவை பற்றி நிறையாவே சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க நம்ம Pavithra. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணவ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டரு. ஸோ அவரோட இருந்தோம்னா டைம் போகிறதே தெரியாதுங்க. ஒரு ஃபன்னாக இருக்கும், அவர் வம்பிழுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக அவங்க அப்பாலாம் கால் பண்ணி என்கிட்ட ஒரு மகன் மாதிரி மாணி, எங்கள் வீட்டுக்கு எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அம்மா கூட சொன்னாங்க, ஆன்ட்டி, அந்த ஆன்ட்டி கூட சொன்னாங்க, நீ வந்து ராணவுக்கு வந்து ஒரு அக்கா மாதிரிம்மா, ஸோ எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ உள்ளே இருக்கும்போதே சொல்லியிருந்தாங்க, ராணவ் உனக்கு அக்கா மாதிரி தானடா, ஏன் பேச மாட்டேங்கிற, பேசு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு நைஸ் பையன், நல்ல பையன் ராணவ் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து முத்துவை பற்றி கேட்டாங்க. ஸோ முத்துவும் எனக்கும் உள்ளே இருக்கும்போதே Tom and Jerry மாதிரி தான் இருந்தது, வெளியே வந்தும் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ ரொம்ப வந்து மெச்சூர்டாக, இந்த வயசில் எப்படி இவ்வளோ மெச்சூர்டாக இருக்காங்க அப்படின்னு நானே பார்த்து வியந்துக்கிட்டு இருக்கேன் அந்த பையனை. ஸோ எனக்கும் தம்பிக்கும் அவனுக்கும் என்ன ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் இந்த வயசில் எப்படி இவ்வளோ பக்குவமாக இருக்கீங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து முத்து வந்து நல்லா மெச்சூர்டாக இருக்காப்புல அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் தான் anshitha, tharshika, நம்ம ஜாக் உங்களை பற்றிலாம் கேட்டிருந்தாங்க நிறையா பேர். ஸோ அதுக்கு ஒரே ஆன்சராக கொடுத்துருந்தாங்க. ஸோ anshitha நம்ம உள்ளே இருக்கும்போது அன்சிதாவுக்கும் பவித்ராவுக்கும் அந்த செங்கல் டாஸ்கில் எப்பா பயங்கரம் எஃபோர்ட் கொடுத்துருந்தாங்க ரெண்டு பேருமே. ஸோ சுற்றி எங்கிட்ட பசங்க என்ன தான் என்ன தான் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தாலும் ரெண்டு பேரும் பயங்கர ஒரு இது இருந்துச்சு, ஒரு பாண்டிங் வந்து இருந்தது. ஸோ அதை தான் வந்து tharshika already அவங்க ஃப்ரெண்டு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஜாக்லினுக்கு அவங்களுக்கும் அந்தளவுக்கு ஒட்டிக்கிறது மாதிரி தான் இருந்தது. ஸோ எல்லாரோடையும் நான் உள்ளே எப்படி பேசிக்கிட்டு இருந்தேனோ அதே மாதிரி தான் வெளியும் பேசிக்கிட்டு இருக்கேன். பட் அவங்கவுங்க பிஸியாக இருக்காங்க. எது வேணுனாலும் நான் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அவங்கள்ட்ட இருந்து நான் நிறையா கற்றுக்கிட்டேன் அப்படின்னு வந்து Pavithra வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எனிவே இதுதாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு வந்து உங்களை மாதிரி தாங்க மருமகள்லாம் வேணும், உங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படி இப்படின்னு. ஸோ எனிவே Pavithra வந்து அடுத்த ப்ராஜெக்ட் எப்போ பண்ண போகிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இன்னும் எனக்கே தெரியலங்க, வந்தால் நான் அப்டேட் பண்ணுறேன், உங்களை வந்து ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்லாம் நிறையா ஃபேன்ஸ் வந்து Pavithraட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ இனிமேல் எதாக இருந்தாலும் அவங்க அப்டேட் பண்ணுவாங்க, நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you.